ஆண்டவரும் உலக இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அருமையான தூத்துக்குடியின் ஆசிரியர் திருமணத்தில் அனைத்து திருச்செம்பிள்ளைகளுக்கும் அனைத்து குரு சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கூறிக்கொள்கிறேன். ரெவரண்ட் டேவிட் ராஜ் ஆகிய நான் சுப்பிரமணியபுரம் சேகரம் சகல பரிசுத்தவான்கள் ஆலயத்திலே கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஆண்டவர் ஊழியத்தை செய்ய ஆண்டு கிருபை செய்திருக்கிறார். இந்த திருச்சபை ஒரு ஆசீர்வாதமான ஒரு திருச்சபை. இந்த திருச்சபைக்கு வந்த பின்பு ஆண்டவர் எனக்கு பல்வேறு விதமான ஊழிய பாதையிலே மேன்மைகளை கொடுத்திருக்கிறார். கடந்த 2021ஆம் ஆண்டு குருவானவருடைய பிரதிநிதியாக திருமண்டல செயற்குழு உறுப்பினராக பணியாற்ற ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்தார். 2023ஆம் ஆண்டு திருமண்டல பொருளாளராக 2023 டிசம்பரிலிருந்து பணி செய்ய ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான திருச்சபை. ஆனால் இதை சோதோம் கொமோரா திருச்சபைக்கு ஒப்பிட்டு பேசுவது மிக மிக வருத்தத்துக்குரிய ஒரு காரியமாகும். கடந்த 1/6/2025ஆம் தேதி ஞாயிறு அன்று சுப்பிரமணியபுரம் சேகரம் சகல பரிசுத்த ஆலயத்திற்கு பன்னீர்குளம் சேகரிலிருந்து பணியை மாறுதல் பெற்று வந்ததாக சொல்லிய ரெவரண்ட் ஆனந்தையா அவர்கள் எங்களோட மக்களிடம் பேசும்போதும் ரொம்ப என்கிற யூடியூப் சேனலுக்கு ஃபோன் காலில் பேட்டி கொடுத்துருக்கும் போதும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. சுப்பிரமணியபுரம் குருவானவரிடம் காலியான இடம், இந்த ஐயா சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவங்க, எனவே தான் நிர்வாகம் நீங்கள் அனுப்பியிருக்குன்னு சொல்கிறாங்க. இதன் வழியாக நான் அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், எந்த விதமான பணியிடை நீக்க கடிதம் என்னுடைய மெயிலுக்கோ அக்னாலஜ்மெண்ட் கார்டோ என்னுடைய கரத்துக்கோ இதுவரைக்கும் வந்து சேரவில்லை. 4 பேர் பெயரை Reverend David Raj, Reverend Livingston, Reverend Harris, Reverend Robin Jayaprakash என்று சொல்லி 4 பேர் பெயர்களை ஒரு கடிதத்தில் அச்சடித்து அவர்கள் பணியிட நீக்கம் செய்யப்பட்டதாக வலைதளத்தில் தான் நாங்கள் பார்த்தோம். இதுதான் உண்மை. ஐயா அவர்கள் உண்மைக்கு புறம்பாக ஐயாவுக்கு அக்னாலஜ்மெண்ட்டில் வச்சு அனுப்பியிருப்பாங்க, மெயில் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி மெயில் அனுப்பியிருந்தால் ஐயா அதை திருமண்டலத்தில் போய் கேட்டு அந்த மெயில் ஐடியோட கூட அனுப்பப்பட்ட தேதியோடு கூட என்ன செய்யலாம், பத்திரிகைக்கு சேனலுக்கு அதை வெளியிடலாமே. கூறியது போல் எந்த விதமான சஸ்பெண்ட் ஆர்டரு என்னுடைய கரத்துக்கோ தனிப்பட்ட வகையில் வந்து சேரவில்லை என்பதை மீண்டுமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மே மாதம் 8/5/2025 தேதி அன்று நமது திருமணத்திலே குருவானவர்கள் பணிமாறுதல் நடைபெறுவதாக ஒரு தகவல் வந்தது. அதன் அடிப்படையிலே பொறுப்பில் இருக்கிற கன நீதிபதி ஐயாவிடம் வந்து சந்தித்து, ஐயா தேர்தல் நடத்துகிற காலகட்டத்தில் இவ்விதமான ஒரு பணிமாறுதல் தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்கும், ஆகவே நீங்கள் அதை தயவு செய்து செய்யாதீர்கள் என்று சொல்லும்போது, இல்லை டேவிட் ராஜ், நாங்கள் குருவானவர்கள் பணிமாறுதல் போடவில்லை, வேறு ஒரு விளக்கம் தான் ஒரு சில குருவானவர் கொடுத்திருக்கு என்று சொன்னார்கள். பேராயரிடம் கேட்கும்போது அவர்களும் சொன்னார்கள் எந்த விதமான பணிமாறுதலும் போடவில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது இதை குறித்து பேசிக்கொண்டு போது இருக்கும்போது தான் நீதிபதி ஐயா அவருடைய உதவியாளர் தேவையில்லாமல் அநாகரிகமாக எங்களை தரக்குறைவாக பேசியதும் ஒருமையில் பேசியதும் குருவானவர்களை குருவானவர் என்று சொல்லி கூட எண்ணாமல் ஏதோ அவர்கள் வீட்டு வேலைக்காரன் போல மிக கடினமான வார்த்தைகளை பேசினதும் அதன் விளைவாகத்தான் வாக்குவாதங்களும் சலசலப்பும் அந்த இடத்துல உண்டாயிற்று. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் கடந்த 16/5/2025 தேதி ஒரு பேட்டி கொடுத்தோம். அந்த பேட்டியிலையும் அதை நாங்கள் சொல்லியிருந்தோம். இதற்காக நீதிக்காக குரல் கொடுக்க போன எங்களை பணியிடை நீக்கம் செய்துவிட்டதாக வலைதளங்களில் தான் அதை நாங்கள் பார்க்கிறோம். 4 பேர் பேர்களை மொத்தமாக அச்சடித்து இவர்கள் நீதிபதியின் காரை வழிமறித்தார்கள் என்று சொல்லி பொய்யான தகவலும், நீதிபதியின் உதவியாளரை தாக்கிவிட்டார்கள் என்று சொல்லியும், நீதிபதியை தாக்க முயன்றார்கள் என்று சொல்லியும் பொய்யான தகவல் வலைதளத்திலும் தொலைக்காட்சிகளுக்கும் பத்திரிகை செய்திகளுக்கும் கொடுக்கப்பட்டு திட்டமிட்டே எங்கள் மீது வீண் வதந்திகளை பரப்பி எங்களது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முற்பட்டார்கள். ஆனால் பின்னாளிலே எந்த டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட் போடலைன்னு சொன்னாங்களோ, குருவானூருக்கு டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட் போட்டதாக 8/5/2025 தேதி ஆனால் நீதிபதி ஐயா அவர்கள் கையொப்பமிட்டதாக ஒரு கடிதம் எல்லா வலைதளத்திலும் வந்தது. அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுதான் உண்மை. தேர்தல் நடத்துவதற்காக இடைக்கால பணிக்காக உயர்நீதிமன்றம் கன நீதிபதி ஐயா அவர்களையும் ஆன்மீக பொறுப்பு பணிகளுக்காக கன்னியாகுமரி பேராயர் ஐயா அவர்களையும் நியமித்திருந்தது. அவர்கள் அந்த பணியை செய்வதற்காக நியமிக்கப்பட்டவர்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் எங்கள் மீது அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. ஏனென்றால் கடந்த 2/5/2025 தேதி அன்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தென்னிந்திய திருச்சபை சினாடு அமைப்பு மீண்டுமாக தன்னுடைய பணியை தொடங்கியிருக்கிறது. தூத்துக்குடி நாச திருமணமும் அந்த தென்னிந்திய திருச்சபையின் கீழ் தான் வருகிறது. ஆகவே இவர்கள் எங்கள் மீது எந்த விதமான புகார் இருந்திருந்தால் அதை தென்னிந்திய திருச்சபைக்கு தான் தெரிவித்திருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு பொறுப்பு பேராயராக இருக்கிறவர்கள் தென்னிந்திய திருச்சபையினுடைய மாடரேட்டரினுடைய இன்சார்ஜாக இருக்கிற மகாகண பேராயர் ரூபன் மார்க் ஐயா அவர்கள், அவர்களிடம் தான் இதை கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஒரு குருவானவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் பேராயர் அவர்கள் தான் அதை செய்ய முடியும். அதுவும் பேராயர் இப்பொழுது எங்களுக்கு ரூபன் மார்க் ஐயா தான் பேராயர் பொறுப்பாக இருக்கிறார்கள்.
எந்த ஒரு காரியம் வேண்டும் என்று சொன்னாலும் குருவானவர் மீது குற்றம் சாட்டப்படுத்தும் போது பேராயர் அவர்களை அழைத்து விசாரிக்க வேண்டும், ஆலோசனை சொல்ல வேண்டும், அதற்கு பின்பு விளக்கம் கேட்க வேண்டும், அதற்கு பின்பு தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இவர் நேரடியாகவே இவர்கள் பணியிடை நீக்கம் செய்வதாக பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் பேட்டி கொடுக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். எங்களுக்கு இதுவரைக்கும் எதுவுமே வந்து சேரல. அதனால தான் இது எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று சொல்கிறோம். நான் பணியாற்றுகிற திருச்சபை குறித்தும் அந்த திருச்சபை மக்களை குறித்தும் உங்களோடு கூட நான் கூறுவதற்கு, உண்மை நிறுவனத்தை கொண்டு வருவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பணியாற்றுகிற திருச்சபை 1846ஆம் ஆண்டு கணம் ஜி போப் ஐயர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க, வரலாற்று சிறப்புமிக்க, நல்ல ஒரு பன்மையான ஒரு திருச்சபையாகும். அங்குள்ள மக்கள் கண்ணியத்துக்குரியவர்கள், மனிதநேயம் மிக்கவர்கள், அன்பு நிறைந்தவர்கள். அவர்களுக்கு என் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை அநீதி என்று தெரிந்திருந்தபடியினால்தான் நான் ஆலயத்தில் இதை குறித்து முழுவதுமாக அவர்களுக்கு ஏற்கனவே மே மாதம் சொல்லியிருந்தேன். அதை அறிந்திருந்தபடியினால்தான் எங்களுக்கு ஜெபத்தினாலும் அவருடைய அன்பினாலும் ஆதரவு தெரிவித்தார்கள். ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய திருச்சபையிலே ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, தேவையுள்ள பிள்ளைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வகையிலே கல்வி உதவித்தொகையோ, திருமணத்துக்கான உதவித்தொகையோ, இல்லை என்று சொன்னால் படிப்பு மாத்திரமல்ல மற்றும் அவருடைய வாழ்வாதாரத்துக்கான உதவித்தொகையோ ஏதோ ஒரு உதவி செய்து கொண்டிருப்பார்கள். வீடு கட்டுவதற்கான உதவி, ஏதோ ஒரு காரியம் செய்து கொண்டிருப்பார்கள். அதுபோல் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் சாயர்புரம் தூய ரபையர் மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளிக்கு மதிய உணவு கொடுத்து வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, மாதந்தோறும் எங்களுடைய திருச்சபையை சார்ந்த பொருளாதாரத்தில் மிக பின்தங்கிய ஒரு 16 குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் கொடுத்து வருகிறார்கள். நிறைய நற்பண்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இயற்கை பேரிடர் காலத்தில் அநேக குடும்பங்களுக்கு உதவி செய்தார்கள், கிராமத்துக்கே உதவி செய்தார்கள். அதுபோக வெளியிடந்தும் அநேகரோட கான்டாக்ட் பண்ணி உதவி பெற்றும் கொடுத்தாங்க. அப்படி ஒரு பண்புள்ள ஒரு திருச்சபை. இந்த திருச்சபை மக்கள் கொடூரமானவர்கள், மனிதநேயமற்றவர்கள் என்று சொல்றீங்க. அதுதான் வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆனந்தையா வரும்போது அவங்க ரொம்ப அழகாக பேசுவாங்க எங்கள் திருச்சபை பிள்ளைகள் ஐயாவிடம். ஐயா, இந்த ஒரு நெருக்கடியான சூழலில் நீங்கள் இருந்தாலும் நாங்கள் உங்களை விட்டு கொடுக்க மாட்டோம். டேவிட் ராஜான்னு இல்லை, அவங்க எங்கள் மத்தியில் இன்றைக்கி இருக்கிறாங்க, இதே இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்க.
ஐயா தவறா எடுத்துக்கிட வேண்டாம். நீங்க இங்க இருந்தாலும் அதுதான். நீங்க இருந்தாலும் நீங்க இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க இருந்தாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தான் போறோம். இந்த இடத்துல நீங்க இருந்தாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தான் போறோம்.
அதை தொடர்ந்து பாருங்க, ஐயாட்ட பேசும்போது பண்போடு பேசுகிறாங்க. ஐயா உட்கார சொல்லி நாற்காலியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. குருமனை அருகில் இருக்கிற நிழலில் அந்த நாற்காலி போடப்படுகிறது. எங்களுடைய சேகர பொருளாளர் ஐயா தான் ஐயாவை கூப்பிட்டு வந்து உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா அதில் உட்கார மறுக்கிறாங்க. திரும்பி நாற்காலி எடுத்து கொண்டு போய் ஐயா நிற்கிற இடத்துலயே போடப்படுது. ஐயா அதில் உட்கார மறுத்தபடினால்தான் நாற்காலி மீண்டும் நினைச்சது ஆலயத்துக்குள்ள வருது. பார்த்தீங்கன்னா ஒரு நாற்காலியில் 4 நாற்காலி கொண்டு வருவாங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம்.
ஐயா அவர்கள் நாற்காலியில் அமர மறுத்தபடினால்தான் நாற்காலியை ஆலயத்துக்குள்ளாக கொண்டு போடப்பட்டது. Rev. ஆனந்தையா அவர்கள் யூடியூப் சேனல் பிரம்பு என்கிற யூடியூப் சேனலுக்கு ஃபோன் காலில் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஆராதனை நடக்கும்போது நான் வெளியே தான் இருந்தேன், மேலதிகாரி பேரிடம் கேட்டேன், அவங்க ஆராதனை முடிகிற வரைக்கும் அங்கேயே இருங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அங்கேயே நின்னுன்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. அந்த உண்மை ஐயா வாயிலே வந்துட்டு, மக்கள் யாரும் ஐயாவை என்ன செய்யலை, ரவுண்டு கட்டி நிற்கலை, நீங்கள் அந்த வெயிலில் தான் நிற்க சொல்லி நிற்கலை. அடுத்ததாக ஐயா அவர்கள் அந்த யூடியூப் சேனல் பேசும்போது தனது பையனை பிறந்தநாள் தோத்திர காணிக்கை வைக்க உள்ள உடலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பேட்டியை பார்த்த பின்பு தான் ஐயாவுடைய பையனுக்கு அன்றைக்கி பிறந்தநாளே எங்களுக்கு தெரியும். ஒருவேளை அங்கிருந்த சபையின் பிள்ளைகளிடம் வழிபாடு செய்வதற்கும் தோத்திர காணிக்கை வைப்பதற்கும் உள்ள விட்டுருந்தா கட்டாயம் உள்ள விட்டுருப்பாங்க. ஆலயம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. ஐயா அவர்கள் தன்னுடைய மகன் பிறந்தநாள் தோத்திர காணிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உள்ள அனுமதிச்சிருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து தோத்திர காணிக்கை வச்சுட்டு போயிருக்கலாம். நீங்கள் வழிபாடு நடத்த வந்தேன்னு சொன்னதுனால தான் மக்கள் உங்களை உள்ள அனுமதிக்கலை. இல்லை திருச்சியை சேர்ந்த ஒரு குடும்பத்தார் ஆராதனை முடிந்த பின்பு உங்களை ஐயா எங்கள் வீட்டுக்கு வந்து உணவருந்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வளோக்குள்ள அன்புள்ளவர்கள் மனிதநேயம் மிக்கவர்கள் தான். ஆனால் நீங்கள் அதனிசிஸ் ஆகிய பிரம்புஜ நடத்துகிற அவர் சொல்கிறாரு, நீங்கள் மனிதநேயம் மற்றவர்கள், இரக்க குணம் இல்லாதவர்கள் என்று மிக மோசமாக தரக்குறைவான வார்த்தைகளால் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். இதெல்லாம் மிக வருந்தத்தக்க ஒரு காரியமாகும். இதில் ஒருபடி மேலே போய் சொல்கிறீங்க, எங்கள் திருச்சென் பிள்ளைகள் சோதோம் கொமோரா போல அழிக்கப்பட்டு போறேன்னு சொல்லி. அப்படி சாவை விட உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? அந்த காலகட்டத்திலே அது ஆண்டோட பார்வையிலே சோதோம் கொமோரா நடந்தது மிகப்பெரிய பாவம். அவர் நினைச்சார், அதை அழிச்சார். இங்கே ஒரு குருவானவர் கூட கஷ்டத்தில் கூட இருக்கிறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக அது பாவமாயிருமா? ஆகவே நான் மீண்டும் சொல்கிறேன், காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது. நீங்கள் சொல்லி இந்த சோதோம் கொமோரா பட்டணம் போல எங்கள் பட்டணம் கிராமம் நினைச்சது அழிய போகிறதில்ல. இந்த மக்கள் தலைமுறை தலைமுறையாக நன்றாய் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள், ஆஸ்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள். இந்த திருச்சென் பிள்ளைகளை குறித்து நீங்கள் வலைதளத்தில் குண்டர்கள், ரவுடிகள், மனிதநேயம் அற்றவர்கள் என்று தரக்குறைவெல்லாம் பேசுகிறீங்க. சுப்பிரமணிய ஊர் திருச்சென் பிள்ளைகளை குறித்து உண்மைக்கு புறம்பாக பொய்யாக தன்னுடைய பிரம்பு என்கிற யூடியூப் சேனலில் ஒளிபரப்பி வருகிற சகோதரர் உடற்கல்வி ஆசிரியர் அதனாசியஸ் என்பவர் குறித்து அனைத்து மக்களுக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு பள்ளியிலே உடற்கல்வி ஆசிரியராக பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் தன் பொறுப்பை சரியாக செய்யாமல் ராசாப்பை போட்டுவிட்டு சென்னைக்கு போய் அங்கிருந்து கொண்டு அடிக்கடி ஒரு வீடியோவை வலைதளத்தில் போட்டு தன்னுடைய சேனலில் என்ன நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பவும் பாருங்க, ஜூன் 2ஆம் தேதி பள்ளி ஓப்பன் ஆன உடனே போய் ஜாயின் பண்ணிட்டு தனக்கு முதுகு தண்டோடத்தில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு லாசா போய் போட்டு போயாச்சு சென்னைக்கு. இப்போ அந்த பள்ளியினுடைய மாணவருடைய எதிர்கால நலன் என்னவாகும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். அவருடைய விளையாட்டு திறனை யார் வெளியே கொண்டு வருவார்? ஒரு உடற்கல்வி ஆசிரியருக்கு ஒரு பள்ளியினுடைய தான் பணியாற்றுகிற பள்ளியினுடைய மாணவர்களுடைய விளையாட்டு திறனிலே முழு பொறுப்பு அவர்களுக்கு தான் உண்டு. அவருடைய ஒழுக்க வாழ்க்கைக்கு முழு பொறுப்பு உடற்கல்வி ஆசிரியருக்கு தான் உண்டு. அப்போ இப்படிப்பட்ட பணிகளை சரியாக செய்யாமல் மற்றவர்களை திருத்துவதாக கூறிக்கொண்டு குருவானவர்களை குறைவானவர்கள் என்று சொல்லுவதும், திருமண்டலத்தை தான் தான் திருத்தப் போகிறேன் என்று சொல்லுவதும் வேடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. பொய்யான தகவலை பரப்புகிற அவர் தனது சேனலுக்கு பிரம்பு என்று சொல்லி பெயர் வைத்துக் கொண்டு முற்றிலும் தவறான காரியங்களை திருமண்டலத்தை குறித்து, திருச்சபை மக்களை குறித்து அவர் விமர்சித்து வருவது வருந்தத்தக்க ஒரு காரியமாகும். உடற்கல்வி ஆசிரியர் அதனாசியஸ் அவர்களை குறித்து மேலும் ஒரு தகவலை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். கடந்த ஒரு 3 வீடியோவை ஃபுல்லாக கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டாப்புல. ஏன்னா மக்களுடைய எழுச்சியும் மக்களுடைய உண்மையான கருத்து பதிவும் அதில் பதியப்படுகிறது. இதை பார்த்து உண்மை நிலவரம் வெளியே தெரிஞ்சுன்னு பயந்து போய் என்ன செஞ்சார், கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிட்டாப்புல. ஏன்னா எப்போவுமே பிரம்பு சேனலில் பொய்யான தகவல் தான் பரப்புவார், பொய்யான காரியத்தை சொல்லுவாப்புல. இப்போ அந்த பொய்யான தகவலுக்கு மாறாக உண்மையான பதிவு அந்த கமெண்ட்டை வந்ததுனால இதை பார்க்குறவங்க உண்மையை தெரிஞ்சுக்குவாங்கன்னு பயந்து போய் என்ன செஞ்சிட்டாப்புல, கமெண்ட்டை ஆஃப் பண்ணி வச்சிட்டாப்புல. ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி போட்ட கடைசி வீடியோவில் சொல்கிறாப்புல, அந்த கமெண்டெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய வெல்விஷர்ஸ்லாம் மனமடிவாயிடுறாங்க, அதனால தான் ஆஃப் பண்ணுன்னு சொல்லி அழகாக போய் சொல்கிறாரு. ஆனால் உண்மை என்னென்னா, அந்த கமெண்டை ஆன் பண்ணி விட்டால் எல்லாத்துக்குமே அந்த உண்மை தெரிஞ்சிருங்கிறதுக்காக தான் அவர் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறார். ஆனந்தாவை குறித்து ஒரு சில காரியத்தை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க 1ஆம் தேதி இங்கே பொறுப்பெடுக்க வரேன்னு வந்தாங்களே, அதுக்கு முந்தைய நாள் சனிக்கிழமை சார்பம் காவல் நிலையத்துக்கு தன்னுடைய பணி மறந்த ஆணையை இங்குள்ள ஒரு சில நண்பர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிற முன்னாள் பொறுப்பாளரிடம் கொடுத்து விட்டதாகவும், டேவிட்ராஜ் ஆகிய என்னுடைய பணி இடைநீக்க ஆணை கொடுத்து விட்டான்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படி ஒரு லெட்டரே கிடையாது. அது வேடிக்கையாக இருக்கு ஐயா சொல்கிறத பார்த்தா. ஏன் காவல் நிலையத்துக்கு போகணும்? அப்போ திட்டமிட்டே நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை நீங்கள் உண்டு பண்ணுற மாதிரிலாம் தெரியுது. நேரு என்னிடம் பேசியிருக்கலாமே, இல்லை இப்போ இருக்க பொறுப்புள்ள உள்ளவங்கள்ட்ட பேசியிருக்கலாமே. அதுபோல் ஆராதனை முழுவதும் அவங்க வெளியே நின்னது பேரையா சொல்லி தான் நின்னாங்க அப்படின்னு அவங்களே பேட்டியில் சொல்கிறாங்க. திரும்ப போகும்போது இங்குள்ள மக்கள் மீது, சபையின் பெரியவர்கள் மீது காவல் நிலையம் சென்று புகார் அளித்து செல்வதற்கு என்ன நோக்கம் என்று எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் உங்களை திருச்சபை மக்களுக்கு நிச்சயமாக மனதிற்கு வேதனையான ஒரு காரியமாகும். இந்த வீடியோவை வெளியிட காரணம் ஏனென்றால், பிரம்பு சேனலில் தொடர்ந்து சுப்பிரமணியபுரம் ஊர் திருச்சபைகளை மனிதநேயமற்றவர்கள் என்று சொல்லியும், இரக்கமற்றவர்கள் என்று சொல்லியும், ஜனநாயக படுகொலை செய்கிறவர்கள் என்று சொல்லியும், குண்டர்கள் என்று சொல்லியும், ரவுடிகள் என்று சொல்லியும், ஏதோ திட்டமிட்டு நாடகத்தை அரங்கேற்றவர்கள் என்று சொல்லியும் உண்மைக்கு புறம்பான அநேக தகவல்களை அவர்கள் கூறி வருவதனாலும், இந்த உண்மை வெளியே எல்லா மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், இனி வரும் நாட்களில் எந்த சேனலையும் இந்த மாதிரி பொய்யான தகவலை யாரும் சொல்லக்கூடாது, இந்த உண்மை சுப்பிரமணியபுரம் திருச்சபை பிள்ளைகளை குறித்த உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காக தான் நான் வெளியிட்டிருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்து உண்மையை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். இதன் வழியாக அதனாசியஸ் அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், சுப்பிரமணியபுரம் ஊர் திருச்சபை குறித்து நீங்கள் பொய்யாய் வதந்தி பரப்புவதை விட்டுவிடுங்கள், அது நலமாயிருக்கும். திரும்ப திரும்ப சுப்பிரமணியபுரம் ஊர் திருச்சபை மக்களை குறித்தும், குறிப்பாக அந்த நாளிலே முன்னின்று செயல்பட்ட ஒரு சில நபர்களை குறித்தும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசுவதை பார்க்கும்போது, நீங்கள் யாரோ ஒருவருடைய தூண்டுதலின் பேரிலும் யாரோ ஒருவருடைய ஆதாயத்துக்காகவும் பொய்யான தகவலை பரப்புவதாக தெரிய வருகிறது. இதுவே உண்மை என்பது ஒரு நாள் நிச்சயம் தெரிய வரும். அது உங்கள் மனசாட்சிக்கும் தெரியும். மக்களுக்கும் இதன் வழியாக உண்மை சென்று அடைந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.